வெல்கம்னா Balaji Pavithran auto consulting. இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டில் thirty two feet container model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு பதினஞ்சு வண்டி இருக்கும். பதினஞ்சு வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வண்டி பக்கமாக சேல் ஆயிடுச்சுன்னா மற்ற வண்டியெல்லாம் நமக்கு பின்னாடி தான் இருக்கு. பாருங்க, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வண்டி இருக்கு. எட்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா thirty two feet container model twenty four, height பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்கால் இருக்கும். அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டே கால் இருக்கும். டோட்டலாக ஒரு எட்டு வண்டி இருக்கு. நம்ம வண்டிலாம் எங்கே பார்க்கணும்னா salem Balaji Pavithran auto consulting தான் இருக்கு. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் டு கோயம்புத்தூர் ரோட்டில் கந்தம்பட்டி ஆர்டி ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்குது. வண்டி வந்து நேரில் பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணி தரோம். சிவிலேருந்து ஹெவிலேருந்து எல்லா வெஹிக்கிளும் இருக்கும். Fourteen feet, seventeen feet, nineteen feet, twenty feet, thirty two feet எல்லாமே இருக்குது. ஓப்பன் பாடியும் இருக்குது, நம்மகிட்ட கண்டெய்னராகவும் இருக்குது. நாலரை லட்சத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு லட்சம் வரையிலும் நம்மகிட்ட வண்டி இருக்குண்ணா. சிங்கிள் ஓனர் வண்டி, மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா பக்கா மெயின்டெனன்ஸாக இருக்கும். லோ கிலோமீட்டர் வண்டியாக இருக்கும். நம்மகிட்ட கண்டெய்னர்ஸும் அவைலபிளாக இருக்குது, ஓப்பன் பாடியும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு கொடுக்குறோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பன்னெண்டு வீல நிறையா வண்டி இருக்குன்னா எல்லாம் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துறோம். பெயிண்ட் ஒர்க்லேருந்து எஃப்சி ஒர்க்லேருந்து நம்ம எல்லாமே ஃபுல்லாகவே ஃபுல் ஒர்க் முடிச்சு கொடுத்துட்டு தான் நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாகவே வண்டி டெலிவரி கொடுப்போம். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கீழே தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி கால் பண்ணுங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குன்னா மூணு செட் ஒரிஜினல் இருக்கும், ரெண்டு செட் ரீபெல்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கும். வண்டி தெளிவா இருக்கும். வண்டி பிடிச்சிருந்தா கீழே தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நேரில் வந்து பாருங்க, விசிட் பண்ணி பாருங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்ல பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு பிஎஸ் த்ரீ வண்டி, ரெண்டு ஓனர் வண்டினா நேரில் வந்து பாருங்க, பெஸ்ட்டான பிரைஸ்ல பண்ணி தரோம். தேர்ட்டி டூ ஃபீட் கண்டெய்னர், அகலம் பார்த்தீங்கன்னா எட்டு இருக்கும், ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குன்னா நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்ல பண்ணி தரோம். இப்போ பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா Bharat Benz three seven two த்ரீனா பதினாலு வீலு பல்கர். இது பாரத் பென்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு பிஎஸ் ஃபோர் வண்டி. இது ஒரு வண்டி தானே இருக்கு. ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதுல பாத்தீங்கன்னா பன்னெண்டு டயர் பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கும். வண்டி வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாவே நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி தெளிவா இருக்கணும். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பெஸ்டான பிரைஸ்ல நாங்க உங்களுக்கு பண்ணி தரோம். பன்னெண்டு வீல்ல பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ரெண்டு வண்டி இருக்குங்கன்னா ரெண்டு வண்டியுமே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் தான். இது ஓனர் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு மூணு ஓனரா நிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் தான். வண்டி தெளிவா இருக்கும். நீங்க எடுத்து எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல, ஃபுல்லாவே சர்வீஸ்ல தான் நிக்குது. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு செட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி உங்களுக்கு எதாவது வேணும்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு பிஎஸ் ஃபோர் வண்டினா இது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்கும். மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினொன்று தொண்ணூத்தொம்பது. மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தானே இருக்கும். மூணு வண்டியுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி, ஃபுல்லாகவே பக்கா மெயின்டெனன்ஸ்னா. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனராக தான் இருக்கு. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினலாக இருக்குன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கு. வண்டி தெளிவாக இருக்கும். தொட்டி பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்குன்னா மூணு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா சைடு பார்த்தீங்கன்னா ஃபோர் எம்எம்மும் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எம்எம்மும் தொட்டி போட்டிருக்கோம். வண்டி தெளிவான வண்டினா இது. மூணு வண்டி இருக்கு.
நேரில் வந்து பாருங்க. வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே எடுத்து கொடுத்துருவோம். நிறைய பேர் கேட்கறது பார்த்தீங்கன்னா பாஸ் வண்டியில தான் நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. அது எல்சிவி வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஏழரை டன் பாசிங்கு, சிங்கிள் ஓனராக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பெஸ்டான ரேட்டில் பண்ணி தரோம். இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher இல் லெவன் டென்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. இது பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அடி ஓப்பன் பாடியாக நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு நம்ம ஃபுல்லாகவே காட்டுறோம்னா, இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு Eicher லெவன் டென்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மகிட்ட ஒரு நாலு அஞ்சு வண்டி இருக்குன்னா பிஎஸ் ஃபோர் வண்டி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்தொன்பது அடி, பதினேழு அடி, இருபது அடி, இருபத்தி ரெண்டு அடி நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஓப்பன் பாடியாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா Eicher இல் பத்து தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. இதுவும் பிஎஸ் ஃபோர் வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா பத்து அடி வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். இருக்கிற வண்டியிலே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் பக்கா மெயின்டெனன்ஸாக இருக்கும். நம்மகிட்ட Eicher மட்டும் இல்லைன்னா நம்மகிட்ட டாட்டாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வண்டிக்கு பக்கமாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டுவெல். இது பார்த்தீங்கன்னா எட்டு டன் பாசிங் வண்டி. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு பிஎஸ் ஃபோரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு செட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனில் போட்டிருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நைன் not nine same இதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. இது பார்த்தீங்கன்னா பதினேழு அடி ஹைடெக் கண்டெய்னராக இருக்குது. உங்களுக்கு ஓப்பனாகவும் பண்ணி கொடுத்துருவோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு செட்டு டயர் போட்டிருக்கோம். எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா வருஷ கரண்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வண்டி பார்க்கறது பார்த்தீங்கன்னா நம்ம டாட்டால லெவன் not nine ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. சேம் இதுவும் பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் வண்டி தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ், வண்டி தெளிவாக இருக்கும். இதுக்கும் நம்ம ரெண்டு செட்டு டயர் பேக்கில் போட்டிருக்கோம்னா ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் டயர் கண்டிஷன் இருக்கும். ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது இல்லாமல் சேம் பார்த்தீங்கன்னா இதுவுமே டாட்டால லெவன் not nine தான். சேம் இதோட ஜோடி வண்டி தான். இதுவும் ஹைடெக் நம்ம கண்டெய்னராக பண்ணி கொடுத்துறோம். இது பார்த்தீங்கன்னா ப பத்தொம்போது அடி, இருபது அடி, இருபத்தி ரெண்டு அடி நம்ம ஓப்பனாகவும் பண்ணி கொடுத்துறோம், கண்டெய்னராகவும் பண்ணி கொடுத்துறோம். சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு லெவன் Eicher இல் லெவன் டென்னு பிஎஸ் த்ரீ வண்டி. இது பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அடி, பதினேழு அடி ஹைடெக் கண்டெய்னராக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபீட்டாகவும் பண்ணி கொடுத்துருவோம். ஓப்பன் பாடியாகவும் வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம், உங்களுக்கு கண்டெய்னராக வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்குன்னா ஃபுல்லாகவே சிங்கிள் ஓனர் வண்டி தான். மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரு ஓனராக தான் இருக்குது. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று வண்டியெலாம் ரெண்டு ஓனராக இருக்கும், இல்லை மூணு ஓனராக இருக்கும். நம்ம ஒரே ஓனராக தான் வச்சுருக்கோம். வண்டியெலாம் ஃபுல்லாகவே கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் டயர் இருக்குன்னா பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டன்லாம் நம்ம புதுசாக போட்டிருக்கோம். நம்மகிட்ட வந்ததுலேருந்து ஓட்ட கூட இல்லைன்னா டயர் பார்த்தீங்கன்னா புதுசாகவே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்குலாம் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துலலாம் ஃபினான்ஸ் பண்ண மாட்டாங்கன்னா நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் நேரில் மட்டும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.